Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் மோர் குழம்பும் அது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு வாழைக்காய் வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து லஞ்சு டைமுக்காக செய்கிறது, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இந்த வெயில் காலத்தில் ரொம்ப நேரம் நம்மளால் நிற்க முடியாது, அதனால் இப்படி செஞ்சால் குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த மோர் குழம்பு செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, அதில் பாதி அளவுக்கு துவரம்பருப்பு, அப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகா அஞ்சு, வரமிளகா மூணு, இது எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறமா இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது இது கூடவே அடுத்ததாக வந்து சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போது இந்த சீரகம் சேர்த்திருங்க. சீரகம் சேர்த்திட்டு இது கூடவே அடுத்ததாக தேங்காய் துருவல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறமா இப்போ மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா நல்லா திக்காக நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது தயிர் வந்து நான் கால் லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து விப்பரில் ரெண்டு தடவை அடிச்சுக்கோங்க, இல்லைன்னா விஸ்க் இருந்தால் அதில் நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு இது கூட நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன் இன்றைக்கி. இப்போது vendaikkai வந்து நான் வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். வாங்கிட்டு வந்து அலம்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா இப்போ செய்ய ஆரம்பிக்க. அப்படி செஞ்சோம்னா வழுவழுப்பு தன்மை இருக்காது, சீக்கிரமாக வெந்து வந்துடும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும். இப்போ இந்த வெண்டைக்காயை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்குங்க. இந்த வதக்கில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறப்போ ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அது நல்லா ஆறட்டும். இப்போது அதே கடாயிலேயே இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் நானும் விட்டுருக்கேன். இதில் செய்கிறப்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட வரமிளகா ஒரு மூணு சேர்த்திக்கலாம். ஃப்ளேவருக்காக வரமிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை சேர்த்திட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு மிக்சி அலம்பிட்டு இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இப்போ இது வந்து நல்லா கலந்து விடுங்க. இது வந்து அடி பிடிக்கும், அதனால் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ இது பாருங்கள், நல்லா கொதித்து வந்துகிட்ருக்குது. இப்போ இது கூடவே மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், அப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதை சேர்த்திட்டு இப்போ இது கூடவே வ வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயையும் சேர்த்திடுங்க. இப்போ இந்த வெண்டைக்காயும் சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்கும். கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது இப்படி நம்ம கலந்துக்கிட்டே இருக்கிறப்ப வெண்டைக்காயும் அந்த கிரேவியும் நல்லா வெந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து நம்ம அடுத்ததாக வந்து நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம அடித்து வச்சுருக்க தயிரை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ இந்த தயிர் எல்லாத்தையும் சேர்த்திட்டு இது கூட மிக்சி அது கூடவே வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு அலம்பி அது கூட சேர்த்திக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் குழம்புக்கு தேவையான உப்பையும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. தண்ணி வந்து நிறைய விட்டுறாதீங்க, அப்புறம் நீர்த்து போன மாதிரி ஆயிரும். கரெக்டாக பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இன்னும் எந்த அளவுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை வேக விடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். ரொம்ப கொதிச்சதுன்னா அப்புறம் குழம்பு வந்து நீர்த்து போயிடும். இப்போ இந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நறுக்கிய கொத்தமல்லி இலையும் தூவிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பரான மோ vendaikkai மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இது கூட வந்து பரங்கிக்காய் போட்டு இந்த மாதிரி செய்யலாம். அதுவும் ஒரு இதே மாதிரி தான், சேம் அளவு தான். இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளுக்கு குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே தொட்டு சாப்பிட்றதுக்காக அடுத்ததாக வந்து வாழைக்காய் வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வாழைக்காய் வந்து நான் மூணு மூணு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு தண்ணி வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி விட்டுருங்க. தண்ணி நல்லா வடிகட்டும். வடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சியோ பார்த்து சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக தனியா பவுடர் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு இதுக்கு தேவையான உப்பையும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம வாழைக்காயை இது கூட சேர்த்திக்கோங்க. தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. சுத்தமாக எல்லாமே நல்லா வடிச்சிட்டு தான் சேர்த்திக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வதக்கிறப்போ வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வரும். இப்போ இது வந்து எல்லா பக்கமும் வர மாதிரி மசாலா எல்லாம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது வந்து மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்குது மசாலா எல்லாம். இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது ஃப்ரை பண்ணுறதுக்காக அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து நல்லா எல்லா பக்கமும் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற வாழைக்காய் மசாலாவை இது கூட சேர்த்திடலாம். இப்போ இந்த வாழைக்காயெல்லாம் சேர்த்திட்டு எல்லாமே ஒரே மாதிரி பட எல்லா தவாவில் வர்ற மாதிரி நல்லா பரவி விட்டுருங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா ஈவனாக நல்லா வெந்து வரும். இப்போ எல்லா வாழைக்காயும் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நல்லா பெரட்டி ஒரே பக்கமாக வர்ற மாதிரி வச்சுருங்க. நல்லா மெதுவாக தள்ளி விடுங்க கரண்டியில். இப்போ இந்த மாதிரி பரப்பி விட்டதுக்கப்புறமா வந்து இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம், மூடி போட்டுட்டு. இப்போ ஒரு அஞ்சாறு நிமிஷமாக வச்சாச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குது. வெந்ததுக்காக பாருங்கள், ஒன்று ரெண்டு உடஞ்சி வந்திருக்குது. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பராக வந்து வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து வேறு ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். மேலே வந்து நறுக்கிய கருவேப்பிலையை மட்டும் தூவிக்கோங்க. சூப்பராக இருக்கும், மாசம் வா வாசமாக நல்லா இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போது லஞ்ச் காம்போ வந்து ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.